ஸ்டார்ட்
ஸ்டார்ட் பண்ணுங்க. மெயின் ரோடு இது. கிளச்சை மெதுவாக கொஞ்சம் நேரம் வண்டி போகிற வரைக்கும் பிடிங்க. நெக்ஸ்ட் என்ன gear மாற்றுங்க மாற்றுங்க.
தேர்ட் gear.
கேப் இருக்குல்ல, மாற்றுங்க. பயந்தா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்டார்ட் பண்ணுங்க. லைட்டாக அவசரப்படாதுங்க. கொஞ்சம் கிளச்சை பிடிச்சிட்டே போங்க அப்படியே. ஆ அவ்வளோதான், போதும்.
ம்.
லாரி வருது. ஆனால் ஹார்னை கொடுங்க, நல்லா ஹார்னை கொடுங்க. அவன் இங்கே தான் வருவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கொடுங்க. ஆ கேப் இருக்கிற வரைக்கும் போகிறீங்க. கேப் இல்லைன்னா பிரேக் clutch யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ண உடனே கீரை குறைக்காம யூஸ் பண்ணி ஒரு 2-3 செகண்ட் பார்த்துட்டு கீரை குறைக்கணும்.
ம்.
போயிட்டே இருங்க.
எங்கள் அம்மா யூடியூப்ல பார்த்தாங்க.
இங்கே ஓகே.
யூடியூப்ல உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சரி இது என்ன டிரைவிங் ஸ்கூல் கேட்டு அன்றைக்கி எனக்கு டெஸ்ட்டு கொஞ்சம் நர்வஸாக இருந்தேன்.
ஆ
ஆனால் ஓகே, நல்லா நல்லா இருந்துச்சு.
சரி ஓகே. ஆனால் ஃபஸ்ட் டைம் தான் உங்களை கூட்டு போயிருக்கேன் இல்லையா? இது வரைக்கும்
கீழே ஃபோன் வைக்கணுமே.
கம்ஃபர்டபுளாக இருக்கேன். கொஞ்சம் சீட்டு கொஞ்சம் இந்த சீட்டு லைட்டாக பண்ணி.
பெடல் வைக்கலையா? கேமரா.
ஆ பெடல் அவங்க வேணாம், அவங்க கால் எட்டாது. ஆ நல்லா clutch ஓகேவா? இன்னும் கொஞ்சம் சீட்டு கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கோங்க.
ம்.
அவ்வளோதானா? சரி, நல்லா காலை கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வந்துங்க. பாடி கொஞ்சம் கொஞ்சம் இந்த சீட்டை கொஞ்சம் தள்ளிக்கோங்க லைட்டாக. இதை மேலே தூக்கு, ரொம்ப தள்ளிச்சா? ஆ ஓகேவா? ஆ கண்ணாடி தெரியுதா?
சரி சார்.
ஆ clutch பிடிச்சி gear போடுங்க. First gear. ஹேண்ட்பேக் எடுத்துங்க. நீங்களும் கேப் போட்டு தான் வந்துருக்கீங்க. எவ்வளோ நாள் ஆச்சு கேப்பு?
லாஸ்ட் சாட்டர்டே வந்தேன் சார்.
லாஸ்ட் சாட்டர்டே வந்திருக்கீங்க, அதுக்கப்புறம் இப்போ தான் வந்துருக்கீங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயம் தேவையில்லை. நீங்கள் நிதானமாக, நீங்கள் அங்கே எப்படி ஓட்டுவீங்களோ அது மாதிரி நிதானமாக ரைட் லெஃப்ட்டு பார்த்துட்டு நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன், பார்த்து ஓட்டுங்க.
ம்.
சரிங்களா?
ஓகே.
கொஞ்சம் ரைட்டில் கொஞ்சம் லைட்டாக ஸ்டேரிங் பெண்ட் பண்ணிட்டு ரைட்டில் ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஒரு ஸ்கேல் அளவு உங்களுக்கு வண்டி வருதான் பாருங்கள். அதுக்கப்புறம் லைட்டாக லூஸ் பண்ணுங்க. ரைட்டில் கேப் முடிஞ்சால் லெஃப்ட்டில் வந்துருங்கண்ணா.
ம்.
ஆ இப்போ கேப் முடிஞ்சிச்சு, லெஃப்ட்டில் வந்து நேராக பாருங்க. லெஃப்ட் ரைட்டு பார்த்துட்டு போங்க.
ம்.
பின்னாடி பார்த்துட்டு அப்படியே gear போடுங்க. செகண்ட் gear பின்னாடி பார்த்துக்கங்க. செகண்ட் போடுங்க. நிதானமாக எடுங்க, நிதானமாக போங்க, அவசரம் இல்லை, நிதானமாக போங்க.
ம்.
வண்டி க்ரீனில் தான் இருக்குது, ஆனால் மெது மெதுவாக போகிறாங்களா? கிளச்சை பிடிச்சிக்கங்க லைட்டாக. ஆ அப்படியே அப்படியே விடுங்க. அவ்வளோதான் அவ்வளோதான், மூவ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், செகண்டில் மூவ் ஆகிடும் வண்டி.
ம்.
போயிட்டே இருங்க. ரைட்டு மட்டும் நல்லா பார்த்துங்க வியூவை.
ம். ரைட் கொஞ்சம் வந்துட்டே இருக்கு.
போயிட்டே இருங்க. ஸ்பீடு கூட்டு கூட்டு லைட் லைட்டாக கூட்டுங்க ஸ்பீடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ரைட்டு பார்த்துங்க, கூட்டி போயிடுங்க.
Gear மாற்றிக்கங்க. கேப் இருக்குல்ல, gear மாற்றிக்கங்க. நெக்ஸ்ட் என்ன gear?
Third gear.
மாற்றுங்க மாற்றுங்க. கேப் இருக்குல்ல, மாற்றுங்க. பயந்தா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு பாதி ஓட்ட வைக்கிறது தைரியம் தான். புரியுதா? என்ன நடந்தாலும் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு ஓட்டுனீங்கன்னா ஓட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்.
அங்கங்கே உங்களுக்கு gear ரிமூவ் பண்ணுறது, ரிலீஸ் பண்ணுறதுலாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம்.
அந்த வண்டி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சிங்க வச்சுங்க, அந்த செகண்டில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு டவுட் வந்துடும். கேப் இருக்கிற வரைக்கும் போகிறீங்க. கேப் இல்லைன்னா பிரேக் clutch யூஸ் பண்ண உடனே கீரை குறைக்காம யூஸ் பண்ணி ஒரு 2-3 செகண்ட் பார்த்துட்டு கீரை குறைக்கணும்.
ம். ம்.
போயிட்டே இருங்க, ஃபாஸ்ட்டாக போயிடுங்க. லாரி வருது, ஆனால் ஹார்னை கொடுங்க, நல்லா ஹார்னை கொடுங்க. அவன் இங்கே தான் வருவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கொடுங்க. ரைட் நல்லா பார்த்துட்டு வண்டி ஓட்டிகிட்டே இருங்க. எவ்வளோ உங்களால் ஃபாஸ்ட்டாக ஓட்ட முடியுமோ ஓட்டி போயிட்டே இருங்க.
ம்.
கேப் இருந்தால் ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க, ஓட்டுங்க ஃபாஸ்ட்டாக.
ம்.
அடுத்து என்ன கீரு? ஃபோர்த்தா போடுங்க, அங்கே பார்த்துட்டு போடுங்க, ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க.
Fourth gear.
ரைட்டு பாருங்கள், நல்லா ரைட்டை பார்த்துட்டு ஓட்டிகிட்டே இருக்கீங்க. வளைக்க வளைக்க உங்களுக்கு தெரியும்.
ம்.
லெஃப்டில் வண்டி வருதா, அப்போ பிரேக்கில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது லெஃப்டில் நல்லா பாருங்கள், பார்த்துட்டு அதே கீரில் போக முடிஞ்சால் போயிடணும்.
ம்.
போகுதா? அதே கீரில் அவ்வளோதான், போயிடணும்.
போதும்.
இவங்களுக்கு வந்து பெடல் வியூ வைக்கல, ஏன்னா இவங்களுக்கு கால் கொஞ்சம் சீட்டு நம்ம ஹைட்டு, நம்ம வண்டியோட சீட்டு அதுவே உங்களுக்கு கால் ஆட்ட எட்டலை. இப்போ பிரேக் யூஸ் பண்ண போகிறீங்க, எவ்வளோ லைட்டாக தேர்டை எடுத்துகிட்டு போய் பார்க்கணும். போச்சுன்னா ஓகே தான். திரும்பவும் டிராஃபிக் நெருங்கினா தான் நீங்கள் காலை வைக்க போகிறீங்க அடுத்ததான்.
ம்.
இல்லைன்னா ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு அந்த வண்டிக்கு முன்னாடி மாறிக்கங்க.
ம்.
ஏன்னா இங்கே டிராஃபிக் அதிகமாக இருக்குது.
ம்.
ரைட்டில் பார்த்துட்டு மாறுங்க, மாறிங்க. ஆறு அடிங்க, ஆறு அடிங்க, ஆறு அடிங்க, அவ்வளோதான், முடிஞ்சது. டக்குன்னு அடிச்சிடணும். அவன் பாடி மூஞ்சி மூஞ்சி உள்ளே வர்றதுக்குள்ளே அடிச்சிடணும்.
ம்.
இல்லைன்னா அவன் விட மாட்டான் நம்மளை. இப்போ நமக்கு லெஃப்ட் நல்லா தேவைப்படுது. ஏன்னா ரைட்டை விட லெஃப்ட் தேவைப்படுது, ஃப்ரண்ட்டு தேவைப்படுது.
ம்.
பிரேக் அடிக்கிறாங்களா?
ஆமா.
அடிங்க பிரேக்கை நல்லா நல்லா அடிச்சுட்டு அடுத்த கீரை மைனஸ் பண்ணிவிடுங்க. டக்குன்னு காலை எடுத்துருங்க, எடுத்துருங்க, டக்குன்னு எடுத்துருங்க, அவ்வளோதான்.
ம்.
எடுக்க மட்டும் யோசிக்கக்கூடாது.
ம்.
பின்னாடி வண்டி நெருக்கமாக வருதுல்ல, அதுக்கு சொல்கிறேன். லெஃப்ட்டு பார்த்துக்குங்க. ஏன்னா இப்போ நமக்கு லெஃப்ட் தான். லெஃப்ட்டில் வந்துடுங்க, லெஃப்ட்டில் வந்துடுங்க. அவன் அடிச்சுட்டே இருக்கான் பாருங்க ஹார்ன். கொஞ்சம் கொஞ்சம் லெஃப்ட்டில் வாங்க, அவனை விட்டுருங்க. மெதுவாக போங்க. clutch லைட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. பிரேக்கை டைட்டாக, ரொம்ப டைட் இல்லை, லைட்டாக, அவ்வளோதான் அவ்வளோதான். போகலாமா? போயிடலாம், போகலாம். கண்ணாடி பாருங்கள், போகும்போது கண்ணாடி பாருங்கள். இந்த கண்ணாடி லெஃப்ட் ரைட் கண்ணாடி, ரைட் கண்ணாடி மெதுவாக பாருங்கள்.
கொஞ்சம் ஸ்பீடை குறைச்சிக்கோங்க.
ம்.
லெஃப்ட் ரைட் பாருங்கள். இப்போ நம்ம லெஃப்ட்லேயே அப்படியே எதிர்த்து போகலாம். இன்னோவா கனெக்ட் பண்ணிட்டு போங்க. அந்த இன்னோவா கார் இருக்குல்ல, அதை தொடர மாதிரி போயிட்டே இருங்க.
ஆ. ஓகே.
ஹார்ன் அடிங்க. வண்டி ஏறிச்சுன்னா ஹார்ன் அடிங்க.
ம்.
அடிங்க ஹார்ன் நல்லா அடிங்க. அவ்வளோதான், முடிஞ்சது. பஸ் ஸ்டாண்ட் இருக்க லெஃப்ட்டில் அப்படியே ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு கொஞ்சம் வண்டி கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்கள்.
ம்.
இதே லைனில் ஸ்லோ பண்ணுங்கள். வண்டி ஏற முடியாது.
ம்.
வண்டி வருது பாருங்கள், ஏற முடியாது. இப்போ ஏறலாம். கண்ணாடி எட்ட மாட்டிருக்கு ஹைட்டு.
இல்லை, லைட்டு.
பாருங்க. அடுத்து தேர்டு gear. லைன் பாருங்கள், லைன் மிஸ் ஆகக்கூடாது.
ம்.
ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. ஏன்னா பின்னாடி வண்டி வரதுனால ஃபாஸ்ட்டாக ஓட்ட சொல்கிறேன்.
ம்.
நம்ம அதுக்கு ஈக்குவலாக ஓட்டினா தான் பின்னாடி உள்ள வண்டி நம்மளை ஈக்குவலாக வருவார்.
ம்.
இப்போ நம்ம ரைட்லேருந்து லெஃப்ட்டு வர போகிறோம். இண்டிகேட்டர் போட்டு கண்ணாடி இங்கே பாருங்கள்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக வரணும். பாயிண்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் பாயிண்ட்டாக வரணும். வந்து முடிச்சோன்னதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணும்போது ரேஸ் கொடுக்கக்கூடாது. நார்மல் ரேஸ்லாம் போகணும். போயிட்டே இருங்க. வண்டி ஏறுதில்லை உள்ளேருந்து. அப்போ அதுக்குள்ள செகண்ட் கியருக்கு யூஸ் பண்ணுறது எப்படி யூஸ் பண்ணுவீங்க?
ஆ.
பிரேக்கு பார்த்து ஃபஸ்ட்டு தேவைப்பட்டாலும் ஃபஸ்ட்டு போட்டுடணும்.
கொஞ்சம் பிரேக் அப்ளை பண்ணிட்டு செகண்ட்.
வண்டி நின்றுச்சுன்னா ஃபஸ்ட்டு போட்டுடணும்.
எனர்ஜி.
போட்டு நிதானமாக எடுக்கணும். கால் அவசரம் இல்லைன்னா இந்த பக்கம் பாருங்கள், ஆஃப் ஆயிடுச்சு.
ம்.
டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவசரப்படாமல் நிதானமாக ஒரு நிமிஷம் கிளச்சை கொஞ்சம் பிடிச்சிட்டே போங்க. கொஞ்சம் நேரம் பிடிச்சிட்டே போங்க. கிளச்சை பிடிச்சிட்டே போங்கன்னு டக்குன்னு ஆன் பண்ணுங்கள். அவசரப்படவே கூடாது.
இல்லை சார், ஆஃப் பண்ணிட்டு.
ஸ்டார்ட் பண்ணுங்க. மெயின் ரோடு இது. கிளச்சை மெதுவாக கொஞ்சம் நேரம் வண்டி போகிற வரைக்கும் பிடிங்க.
ம்.
போட்டு வண்டி. இப்போ எடுங்க. ரேஸ் கொடுங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ண போறீங்க?
செகண்ட்.
மாற்றுங்க. நெக்ஸ்ட்டு மாற்றுங்க.
தேர்ட். சிக்னல் இருக்கு.
சிக்னலை ஸ்டாப் பண்ணு. நடுவில் போங்க. நடுவில் போய் ஸ்டாப் பண்ணு. பின்னாடி பாருங்க.
ம்.
ஸ்டாப் பண்ணு. நடுவில் ஸ்டாப் பண்ணு. நியூட்ரல் பண்ணிட்டுங்க. First gear போடுங்க. 2-3 வாட்டி clutch ஆஃப் ஆச்சுல்ல, clutch வீக்காக இருக்குது.
ம்.
இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக எடுங்க.
பொறுமையாக இருக்குங்களா?
கொஞ்சம் வீக்காக இருக்குது. லைட்டாக ஓட விடுங்க வண்டியை.
ம்.
போங்க. லைட்டாக பாருங்கள். லைட்டாக. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணுங்கள். லைட்டாக அவசரப்படாதுங்க. கொஞ்சம் clutch பிடிச்சிட்டே போங்க அப்படியே. அவ்வளோதான். போதா?
ம்.
இப்போ ரேஸ் கொடுங்க.
இப்போ next second gear.
ம்.
Abbas trainer வந்து இந்த வண்டியை நீங்கள் ஓட்டுங்கன்னு சொன்னேன். அவர் எனக்கு அந்த வண்டி செட் ஆச்சுங்கிறாரு. ரீசன் என்னென்னா இந்த clutch தான்.
இது வந்து உங்களுக்கு சரி சரியா நல்ல இதா இருக்கா?
இந்த clutch வீக்காக இருக்கிறதுனால அவர் வந்து எனக்கு இந்த வண்டி வேணாம், நான் அந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கிறேங்கிறாரு.
வீக்கா இருக்கு. பார்க்க வேண்டியதானே.
பார்த்து சொல்லியாச்சு சார், ரஜினி சார் சொல்லியாச்சு. இப்போ அவருக்கு இந்த வீடியோவில் தெரியணும் இல்லை எவ்வளோ வீக்காக இருக்குன்னு.
சரி சரி. My boss Rajini மொழி அவர் தானா?
ஆமாம். நெக்ஸ்ட்டு தேர்டு gear. ஸ்பீடு பார்த்து gear, புரியுதா?
ம்.
ஸ்பீடு பார்க்கணும், கியரும் சேஞ்ச் பண்ணணும்.
ம்.
ஸ்பீடை குறைக்கும் போதும் அதே மாதிரி பிரேக்கை பார்க்கணும், கியரை சேஞ்ச் பண்ணணும்.
ம்.
ஸ்பீடு குறைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பிரேக் இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
ரெட் லைட் இருக்கா, அப்போ பிரேக்கு நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக வைக்கணும்.
கரெக்டா போகுது.
வைங்க.
நீங்கள் அந்த வால்டாக்ஸ் ரோட்ல போனீங்கல்ல, அது எத்தனை மணிக்கு?
Early morning second gear move பண்ணணும். மூவ் பண்ண விட்டீங்கன்னா வண்டி நின்றுடும்.
ம்.
செகண்ட் கியரில் மூவிங் இருந்துகிட்டே இருக்கணும். லைட்டாக கிளச்சை விட்டு விட்டு ரேஸ் கொடுத்துட்டே இருக்கணும்.
ம்.
ஸ்லோவாக பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட் கியருக்கு வரலாம், ஆனால் நிறுத்தினா தான் வரணும். சரியா? ரெட் லைட் இருக்குது, நிறுத்துங்க கிளச்சில். First gear brake அப்படி அழுத்தக்கூடாது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. பிரேக் நார்மலாக உங்களுக்கு கால் எட்டலைங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கணும். நைஸாக நைஸாக நான் சொன்னதெல்லாம் நைஸாக, அவ்வளோதான். ரேஸ் கொடுங்க கொடுங்க. நெக்ஸ்ட்டு செகண்டுக்கும் ஃபஸ்ட்டுக்கும் சின்ன சின்ன கேப் இருக்குது, புரியுதா?
ம்.
போயிட்டே இருக்கு. ஹார்ன் அடி. ஒரு கார் வருதுல்ல, அந்த காருக்கு மட்டும் இடம் இருக்காங்க, நீங்கள் கரெக்டாக போங்க லைனில்.
ம். ஆ. ம். ரைட் as well.
Indicator மாற்றி என்ன இருக்குது?
Excuse me.
ரொம்ப பிரேக் அழுத்தக்கூடாது, லைட்டாக அழுத்தணும். அடுத்து என்ன gear
First ம்.
போட்டோமா மெதுவாக எடுக்கணும் காலை. இல்லைங்க, அந்த வண்டி போக போக எடுத்துகிட்டே இருங்க லைட் லைட்டாக.
நல்லது.
அப்போ தான் நம்மளால் திருப்ப முடியும்.
ம்.
திருப்புங்க, கண்ணாடி பார்த்து ரெண்டு பக்கம் கண்ணாடி பார்த்து திருப்புங்க.
ம்.
லெஃப்ட் ரைட் பார்த்துட்டு வண்டி போயிட்டே இருக்கணும், நிற்கக்கூடாது.
ம்.
மூவ்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கணும்.
ம்.
அடுத்த கீரை வரும்போது அடுத்த கீரை போட்டுருங்க போட்டுருங்க. ரைட் லெஃப்ட் பார்த்துட்டே இருங்க.
இந்த இடத்துல பஸ் நல்லா வரும், சரிங்களா? ரைட்லேருந்து ஸ்லோவாக போயிட்டே இருங்க. லெஃப்ட்டு வளைய முடிஞ்சால் ஸ்லோவாக வளைங்க, ஸ்லோவாக வளைங்க, கரெக்டாக வளைங்க, நல்லா லெஃப்டில் வளைங்க, ஸ்ட்ரெயிட்டாக போயிடுங்க.
ம்.
கொஞ்சம் லெஃப்டில் பார்த்து வாங்க.
ம்.
கார் ரோடு தானே, லெஃப்ட் வந்தாச்சு, அவ்வளோதான். தேர்ட் gear போடுங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், புரியுதா?
ம்.
ஆ, போயிட்டே இருங்க. அப்படியே clutch அண்ட் பிரேக் வாங்குங்க. வண்டியை ஸ்லோ பண்ணுங்க, அப்படியே ஸ்டாப் பண்ணு, நியூட்ரல் பண்ணு. எங்கேருந்து வரீங்க?
பல்லாவரத்துல.
டிரைவிங் ஸ்கூலு எது மூலமாக பார்த்தீங்க, எப்படி வந்தீங்க?
எங்கள் அம்மா ஆக்சுவலி யூடியூப்ல பார்த்தாங்க.
இங்கே ஓகேங்க.
யூடியூப்ல உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சரி இது என்ன டிரைவிங் ஸ்கூல்னு கேட்டு.
ஃபோன் நம்பர் அதில் கமெண்டில் கேட்டிங்களா?
ம்.
இப்போ பல்லாவரத்துலேருந்து டெய்லியும் நீங்கள் வந்து ட்ரெயினில் வரீங்களா?
ட்ரெயினில் வந்துட்டு ஒரு பஸ் புடிச்சிங்க.
பஸ் பிடிச்சி போகிறீங்க. ஓகே, சரி. ஓகே. டிரைவிங் ஸ்கூலில் கால் பண்ண உடனே அவங்க கரெக்டாக ஃபோன் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களா?
ம், கரெக்டாக.
யார் பண்ணாங்க?
ம், விக்னேஸ்வர் சார் கொடுத்துருக்கேன்.
ம், அது பண்ணாங்க.
ம்.
சரி, ஓகே. டிரைவிங் ஸ்கூலுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
நாளைக்கு எனக்கு டெஸ்ட்டு.
ஆ,
கொஞ்சம் நர்வஸாக இருக்கேன். ஆனால் ஓகே, நல்லா ஒரு கான்ஃபிடன்ஸ்.
சரி, ஓகே. ஆனால் ஃபஸ்ட் டைம் தான் அவங்க இங்கே கூட்டி போயிருக்கேன் இல்லையா?
ம்.
இது வரைக்கும் அங்கே தான் சுற்ற வச்சுருக்கேன்.
அங்கே தான் சார்.
சரி, பார்ப்போம் உங்கள் வீடியோவுக்கு எவ்வளோ லைக்ஸ் வருதுன்னு பார்ப்போம். சரியா?